Hello friends, welcome back to my channel. காலையிலே சிறப்பாக ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. நானும் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். காரு நாளைக்கு கழுவிக்கலாம் அப்படின்ட்டு விட்டேன். ஏன்னா நாளைக்கு கழுவினா வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, காலையிலே கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கலாம், அதால் விட்டுட்டேன். நமக்கு சாலட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு வேலை எதுவுமே இல்லை. மதியம் ஸ்கூல் டியூட்டிக்கு போகிற வேலை மட்டும்தான் இருக்குது. மளிகை சாமானும் அன்றைக்கே வாங்கின்னு வந்துட்டேன். ரேஷன் பொருள் நேற்று வாங்கின்னு வந்துட்டேன். வேறு எதுவுமே கிடையாது. அப்படியே சாப்பிட்டு உக்காந்து இருக்க வேண்டியது தான். வேறு என்ன வேலை இருக்குது? வேறு எதுவுமே கிடையாது. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். வேலை வந்தால் வேலை செய்வோம். அது மட்டும் இல்லாமல் மேடம்கிட்ட வந்து நான் அந்த சுடு தண்ணி வைக்கிற ஃப்ளாஸ்க்கு கேட்டேன். ஃபஸ்ட்லாம் டீ போடுவோம் இல்லையா, அந்த சுடு தண்ணி கொதிக்க வச்சு சைடில் போடுறேன் அந்த ஃபோட்டோ. அந்த மிஷின் கேட்டேன், இருந்தால் ஒன்று கொடுங்க அப்படின்ட்டு. இருக்குது, நான் தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்துச்சுன்னா அப்படியே நம்ம ரெகுலர் ப்ராசஸிங்கில் ஒரு டீயும் வந்து ஹேட் ஆகிடும். அதுக்கு எதனா ஒரு ரெட் லேபிள் இல்லை எல்லோ லேபிள் டீ வாங்கின்னு வந்துட்டு அப்படியே அந்த டீயும் குடிச்சிக்கின்னு அப்படியே ஸ்மூத்தாக வேலை செஞ்சுன்னு போகலாம். பார்க்கலாம் மதியம் எடுத்துன்னு வந்து தராங்களா என்னன்னு. எடுத்து சாப்பிட முடியுதுன்னு பார்ப்போம், கீழே கொட்டாமல். டெய்லியும் ஹெல்த்தி ஃபுட்டாக இது எடுக்கிறது உண்மையிலே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. காலையிலே கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகிடுது. அப்புறம் மதியம் கொஞ்சம் சாப்பிட்டு நைட்டு சாப்பிடணும் தோணுச்சா சாப்பிட போகிறேன், இல்லைன்னா விட போகிறேன். அவ்வளோதான். பள்ளிக்கூடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். பசங்களை இட்டுன்னு போகிறதுக்கு வந்திருக்கேன். பெரிய பையனுக்கு இல்லை, சின்ன பசங்களுக்கு. அது கூட ப்ரைவேட் ஸ்கூலு மட்டும்தான் இருக்குது. கவர்மெண்ட்டு ஸ்கூலில் இருக்குதா இல்லைன்னு தெரியல. கவர்மெண்ட்டு பசங்கள்லாம் போகல. காலையிலே அப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் உக்காந்து இருந்தேன். ஓனர் அவங்க தம்பி கூப்பிட்டு ஒரு சின்ன வேலை ஒன்று வச்சார். சில பொருளை அவங்க வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து கீழே வைக்க சொல்லிவிட்டு அப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொன்னார். லிஃப்ட்டு அந்த படிக்கட்டெல்லாம், லிஃப்ட் இருக்கிற இடத்தெல்லாம் கேமரா இருக்கிறதெல்லாம் அங்கே வீடியோ எடுக்கலை. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே உக்காந்துருந்தேன். கரெக்டாக 1:40க்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்கூலுக்கு இட்டுன்னு வந்துட்டேன் மேடத்தை. ஓனர் தம்பி சும்மா கூட்டி க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணுன்னுக்கிறாரு. எம்மா க்ளீன் பண்ணாலும் பசங்க உடனே இது பண்ணிடுதுங்க. அப்புறம் இங்கே அடிக்கிற புயல் காற்றுலேயும் அந்த புழுதி காற்றுலேயும் ஃபுல்லும் தூசி ஆகிடுதுங்க. அப்புறம் எப்படி சுத்தமாக இருக்கும்? என்னவோ இப்போ கூட காற்று அடிச்சுன்னு தான் இருக்குது பலமாக. வேலை எதுவும் இல்லை, சும்மா தான் உக்காந்து இருக்கிறேன். அப்படியே வேலை வந்தாலும் வீடியோ எடுக்க முடியாத இடமா பார்த்து தான் வேலை வருது. என்ன பண்ணலாம்? எதுவும் பண்ண வேணாம், கம்முனே உக்காந்து இருக்கலாம். மதியம் சாப்பாடு கொஞ்சம் நல்லா தான் வந்துச்சு. கோஸும் கொஞ்சம் சிக்கனும் வந்துச்சு. கொஞ்சம் நல்லா தான் சாப்பிட்டேன்.
முன்னாடி இருக்கிற மத்தவன் போயிட்டு சாண்ட்விட்ஜு, பொட்டேட்டோ சிப்ஸு, அப்புறம் பெப்சி, இது மூணு வாங்கின்னு வர சொன்னாங்க. இது எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, நான் பில்லு கேட்கவே இல்லை. அந்த அண்ணனே கணக்கு போட்டு கீநெட்டில் வச்சு எங்கிட்ட நீட்டினாரு. அப்படியே காசு பே பண்ணிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஆச்சுன்னு கேட்கல. இது எடுத்துன்னு போய் வைப்போம். ஃபஸ்ட்டு எங்கன்னா வெளியே போகிறாங்களா என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட்டிங்லேயே தான் போகுது வாழ்க்கை. நேற்று ஒரு வீட்டுக்கு அழுவுறதுக்கு இட்டுன்னு போனாங்க. இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு சாப்பாடு இட்டுன்னு வந்திருக்காங்க. சாப்பாடு இட்டுன்னு வந்திருக்காங்கன்னா சாப்பாடு எங்கள் வீட்லேயே ஆக்கி சின்ன சின்ன ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்துன்னு வந்திருக்காங்க. அவங்க தங்கச்சி வீடுன்னாங்க. குமார் என் தங்கச்சி வீட்டுக்கு, இங்கே இருக்கிற தங்கச்சி வீட்டுக்கு போ அப்படின்னாங்க. அப்புறம் இட்டுன்னு வந்து விட்டேன். சாப்பாடுலாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு, கேட்டுக்கிட்டு வச்சுட்டு வந்து, கார் நிறுத்த இடம் இல்லை. ஒரு ஓரமாக, ஒரு வீட்டு ஓரமாக ஒரு அண்ணங்கிட்ட கேட்டுன்னு அங்கே நிப்பாட்டி இருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாவில் வந்தாலே இதாங்க பிரச்சனை. வீட்டு முன்னாடி நம்ம கார் நிறுத்தக்கூடாது. சில பேர் வந்து கத்துவாங்க, தேவையில்லாத பிரச்சனை. என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. குமார், நீ வீட்டுக்கு போ, நான் வர லேட்டாகும், நான் என் தங்கச்சி வண்டியில் வந்துடுறேன் அப்படின்ட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டேன் நான். உள்ளே போகலான்னு பார்த்தா கூட இருக்கிற டிரைவரு வெளியில் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு கதவு கிட்ட. இதெல்லாம் கார்லேயே உக்கான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, போயிட்டு எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு. இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு. ஏன் போகல அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் எதுவுமே சொல்லலை, நீங்கள் உள்ளே போயிட்டீங்க, அதெல்லாம் நான் வெளியே வெயிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. சரி சரி, நீ வீட்டுக்கு போ, நான் என் தங்கச்சி வண்டியில் வந்துடுறேன் அப்படின்ட்டு அனுப்பி விட்டாங்க. வேலையும் ஒன்றும் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடியோ ஃபுல்லாக வெட்டி ஒட்டி சேர்த்து அப்லோட் பண்ணிவிட்டு நானும் படுத்து தூங்குறேன். பாய், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன்.